Hola! Vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
காலை எடுத்து வைக்கும் பொழுதே யமகண்டமாக இருந்தாலும் சரி, ராகு காலமாக இருந்தாலும் சரி, முருகான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டோம்னா இங்கே இந்த பாலசுப்ரமணியருக்கு வந்து தீபாரணை வந்து எல்லாருமே திருச்செந்தூரில் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல அதில் பக்கத்தில் இடதுபுறத்தில் ஒரு லிங்கம் இருக்கும், சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்துக்கு தான் முதல்ல வந்து தீபம் காமிப்பாங்க. அது நம்ம க தீபம் மட்டும்தான் நமக்கு தெரியும், அந்த லிங்கம் தெரியாது. அதே மாதிரி சண்முகருக்கு பக்கத்துலேயும் ஒரு லிங்கம் இருக்குது. எதுக்காண்டி சிவலிங்கத்துக்கு அங்கே பூஜை தீபாராதனை காமிக்கிறாங்கன்னா, கடலில் எவ்வளவுதான் கரைச்சாலும் அதனுடைய உப்புத்தன்மை மாறாது. அதனால இறைவனுக்கு படைத்த உணவை அந்த கடலில் கரைப்பதினால் நாம் அந்த கடலில் நீராடும் பொழுது, இந்த சஷ்டியை வந்து படிக்கும் பொழுது முடிக்கும் பொழுது நீங்கள் எதை நினச்சி என்ன நினச்சி படிச்சீங்களோ அது கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும், அதில் மாற்றமே இல்லை. இப்படி இருக்கு பார்த்தீங்களா வெங்கடாஜலபதி, அது வந்து முருகன் தான், முருகன் தான்.
முருகன் தான் ஆ அப்படின்னு சொல்லுவாங்க.
அருணகிரிநாதர் அழகாக பாடுவார், பெருமானேன்னு தான் பாடுவார். திருப்புகழில் சொல்லுவார், இரு வினை அஞ்ச மலவகை மங்க இருபினி மங்க மயிலேறி. பத்து வருஷமாக sashti viratham இருந்து சூரசம்காரம் பார்த்து மறுநாள் திருக்கல்யாணம் பார்த்தேன். அந்த பார்த்த பலனாக இன்னைக்கு அவன் பேச ஆரம்பிச்சிட்டான். இப்போ பாருங்க அரோகரா அரோகரான்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படியே புல்லரிச்சு போயிருக்கேன். யாம் இருக்க பயன் என்பது அந்த முருகப்பெருமானுடைய அந்த திருமுகத்தை, அந்த திருவடியை நம்முடைய உள்ளத்தில் கொண்டு வந்து நீங்கள் நிறுத்தினால்.
வணக்கம் சார்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம்.
சஷ்டிக்கும் முருகனுக்கும் அப்படி என்ன சார் சம்பந்தம்?
முருகனுக்கு வந்து ஆறு படை வீடு, அதனால் ஆறு நாள் sashti viratham இருக்காங்க அப்படின்னு ஒரு கதை. அதோடு மட்டும் இல்லாமல் முருகா என்று சொன்னாலே நம்மளுடைய பாவம் தொலையும். அதாவது உலகத்தினுடைய இருளை போக்கக்கூடியவன் சூரியன். நீலக்கடலில் இருந்து அப்படியே சூரியன் எழுந்து வந்து உலகத்தினுடைய இருளை போக்குகின்றான். நம்மளுடைய உள்ளத்தினுடைய, உலக மக்களுடைய உள்ளத்தின் அக இருளை போக்கக்கூடியவன் நீல மயில் மீது ஏறி வரக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமான். சொல்லுவாங்க சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும் அப்படிம்பாங்க. அது சட்டியில இருந்தா அகப்பையில வர்றதில்லை. சஷ்டியில ஆறு நாளும் விரதம் இருந்தால் உள்ளம் ஒன்றுபட்டு உணர்வு ஒன்றுபட்டு ஊனுருக உயிர் உருக ஒன்றுபட்டு இருந்தால் நம்ம நினைச்ச காரியம் பூரா நடக்கும் அப்படிங்கிறதான் சஷ்டி. இந்த ஆறு படை வீடுல திருச்செந்தூர் தான் வந்து சூரசம்காரம் நடந்த ஊர். முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், மதுரைக்கு வடமேற்குல. இப்ப அந்த வீடுல இருந்து இப்ப திருச்செந்தூர் எதுக்கு? இது திருச்செந்தூர்ல வந்து சீர் அலைவாய் என்ற ஒரு பேரும் உண்டு. அது மருவிதான் இந்த மாதிரி வந்திருக்கு. அந்த திருச்செந்தூர்ல தான் சூரபத்மன் அவர் வென்றார். இருந்து அம்பாள்கிட்ட வேல் வாங்கி தன்னுடைய தாயிட்ட வேல் வாங்கிட்டு வந்து இங்க சூரபத்மனை வென்றாரு. அப்ப அந்த சூரபத்மன் ரெண்டு பாகமா பிரியும் பொழுதுதான் சேவலும் மயிலுமாக தன்னுடைய திருவடியிலே அடைக்கலம் கொடுத்தார். இப்ப அங்க ஆறு நாள் போய் சஷ்டியில விரதம் இருந்தா அவங்க மட்டும் இல்ல, நம்மளும் விரதம் இருக்கலாம், யாரு வேணாலும் இருக்கலாம். பொதுவாகவே ஒரு மாசையில் செவ்வாய்க்கிழமை வருது பார்த்தீங்களா, முருகனுக்கு ரொம்ப உகந்த நாள். செவ்வாய்க்கிழமை பூரா விரதம் இருந்து இருந்தோம்னாவே நமக்கு உடலில் நோயே வராது. ரெண்டாவது sashti viratham இருக்கிறவங்க ஆறு நாள் இருக்கிறவங்க ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை சஷ்டி தேய்பிறை சஷ்டின்னு ரெண்டு வரும். பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டு இருபத்தி நாலு சஷ்டி வரும். இருபத்தி நாலு சஷ்டிலையும் விரதம் இருக்கிறவங்க தான் ஆறு நாள் இருக்கணும். அப்போ தான் அதனுடைய பயன் கிடைக்கும்.
வளர்பிற சஷ்டியில தான் வந்து நீங்க முருகனை வாங்க வணங்கினா ரொம்ப நல்ல விஷயம், அல்லது விரதம் இருந்தா நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேய்பிர சஷ்டிலையும் நம்ம வந்து விரதம் இருக்கணுமா?
இருக்கணுமான்னு இல்லை, அந்த பதினஞ்சு தேதி, அதனால் பதினஞ்சு ஒதுக்க முடியாது இல்லையா? மாதத்துக்கு முப்பது நாள், பதினஞ்சு நாள் தானே நம்ம வந்து பண்ண முடியாது. இதுக்கு ஒரு இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன் நீங்கள் கேட்டதுனால. அருணகிரிநாதர் இவர் கந்தர் அலங்காரத்தில் நல்லா அழகாக சொல்லிப்பார். நாளன் செய்யும் வினைதான் என் செய்யும் கொடும் கூற்றேன் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல்தான் என் செய்யும் குமரேசர் இரு தாழும் சலங்கையும் தண்டையும் சிலம்பும் சண்முகமும் கடம்ப மாலையும் என் கண் முன் தோன்றிடினே அப்படிம்பார். இதில் என்ன விஷயம் அதில் உள்ள இருக்குது அப்படின்னா, குமரேசர் இரு தாள் சலங்கை தண்டை சிலம்பு எட்டு, கடம்ப மாலை ஒன்று சேர்த்து ஒன்பது, ஒன்பதுமே நவக்கிரகம். இந்த நவக்கிரகம் எம்பெருமான் முருகப்பெருமானுடைய திருவடியில் அமைஞ்சிருது. அதனால முருகனை கும்பிட்டா நவக்கிரகத்தை கும்பிட வேண்டிய அவசியமே இல்லை. அதோட அவருடைய ஆறு முகத்தையும் சேர்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு பதினஞ்சு, பதினஞ்சு தான் திதி. அமாவாசை, பௌர்ணமி, சதுர் சதுர்த்தி, சதுர்த்தசி மாறி மாறி பதினஞ்சு திதி வருதுல, மாசம் பூரா அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். இது வளர்பிறை தேய்பிறையாக வரும். வளர்பிறை தேய்பிறை என்றால் என்ன? சூரியனும் சந்திரனும் மாறி மாறி வருகின்ற காரணத்தினால் அப்ப அது பதினஞ்சு திதியா மாறிடுது. அதோட அவருடைய பன்னிரெண்டு கைகளையும் சேர்த்தா பதினஞ்சு பன்னெண்டு இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு தான் நட்சத்திரம்.
நட்சத்திரம்.
ஆக இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல தான் இந்த உலக மக்கள் அத்தனை பேரும் பிறந்திருக்க முடியும். இப்போ எம்பெருமான் முருகப்பெருமானை கும்பிட்டோம்னா நமக்கு வந்து எந்த நட்சத்திரம், எந்த தேதி, எந்த திதி எதுவுமே ஒன்றுமே பண்ணாது. அதனால வளர்பிறையில தான் கும்பிடணும், தேய்பிறையில தான் கும்பிடணும். தேய்பிறையில பிறந்த குழந்தை என்ன பண்ண முடியும்? வளர்பிறையில பிறந்த குழந்தை உயர்வாகவும் கிடையாது, தேய்பிறையில பிறந்த குழந்தை தாழ்வாகவும் கிடையாது. எல்லாமே அவங்களுடைய மன மாற்றம் தான். பிறக்கும் பொழுது எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான். அவங்களுடைய வளர்க்கக்கூடிய விதத்திலும் அந்த மனசு வந்து இறைவனை நோக்கி வழிபடக்கூடிய எண்ணமும். திருஞான சம்பந்தருக்கு மூணு வயசுல ஞானம் வந்துச்சு, அப்பருக்கு எண்பது வயசுல ஞானம் வந்துச்சு. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடத்துல ஞானம் வரும். அதனால் வந்து வளர்பிறை தேய்பிறை இல்லை, எந்த நேரமும் அதாவது முருகப்பெருமானையோ சிவனையோ நம்ம எந்த நேரமும் கும்பிட்டா யமகண்டா ராகுகாலம் எதுவும் பார்க்க வேண்டியதே இல்லை. வெளியில் ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி வெளியே போகிறோம் அப்படின்னா காலை எடுத்து வைக்கும் பொழுதே யமகண்டமாக இருந்தாலும் சரி, ராகு காலமாக இருந்தாலும் சரி, நமச்சிவாயம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சா, முருகான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டோம்னா இங்கே அந்த காரியம் சுபமாக முடியும். ஆனால் அதை வந்து பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. அப்போ அந்த திருச்செந்தூரில் வந்து அந்த கடலில் வந்து பாருங்கள், அதில் ஒரு விசேஷ ராஜகோபுரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ராஜகோபுரம் வந்து சூரசம்காரம் முடிஞ்சு மறுநாள் திருக்கல்யாணம் அன்னைக்கு மட்டும்தான் அது திறக்கும், வருஷத்தில் ஒரு நாள். அதை திருச்செந்தூரில் இன்னொரு விஷயம் என்ன, பாலசுப்ரமணியராக ஒரு அலங்காரம் தான் இருப்பார் மூலவராக. இன்னொரு தெற்கில் வந்து சண்முகராக இருப்பார். இந்த சண்முகருக்கு வந்து எப்பவுமே பச்சை நிற ஆடை மட்டும்தான். பாலசுப்ரமணியருக்கு எல்லா விதமான பட்டு பேகம்பர ஆடைகள் பூராமே அவங்களுக்கு பண்ணுவாங்க.
ஏன் சண்முகருக்கு எப்பவுமே பச்சை நிறம்?
பச்சை நிறம்னா அவர் வந்து இப்போ அதாவது பச்சை மயில் வாகனன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சண்முகருக்கு வந்து பச்சை மயில் வாகனம்னா அவர் வந்து அந்த பச்சை பசுமை போல் பார்ப்பவரை பூரா பசுமை போல் வச்சிருப்பார் அப்படிங்கிறது தான் சண்முகருக்கு மட்டும். சண்முகருக்கு வந்து அந்த பாலசுப்ரமணியா இருக்கக்கூடியவர் விளையாட்டு பிள்ளையா இருப்பார். சண்முகர் தன்னுடைய பாவங்களை எல்லாம் போக்கக்கூடியவர். அதனால தெற்கு நோக்கி இருப்பார். இந்த பாலசுப்ரமணியருக்கு வந்து தீபாரணை வந்து எல்லாருமே திருச்செந்தூர்ல என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல அதில் பக்கத்தில் இடதுபுறத்தில் ஒரு லிங்கம் இருக்கும், சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்துக்கு தான் முதல்ல வந்து தீபம் காமிப்பாங்க. அது நம்ம க தீபம் மட்டும்தான் நமக்கு தெரியும், அந்த லிங்கம் தெரியாது. அதே மாதிரி சண்முகருக்கு பக்கத்துலேயும் ஒரு லிங்கம் இருக்கு. முதல்ல சிவலிங்கத்துக்கு, ஏன்னா எதுக்காண்டி சிவலிங்கத்துக்கு அங்கே பூஜை தீபாராதனை காமிக்கிறாங்கன்னா, சூரசம்காரம் பண்ணிட்டு வந்த முருகப்பெருமான் அந்த சிவலிங்கத்துக்கு முத முதல்ல அங்கே பூஜை செஞ்சதுக்கு அப்புறம் தான் இங்கே வந்து அந்த அந்த குன்றில் இருந்தார் அப்படின்னு சொல்றாங்க, வரலாறு சொல்லுது. அந்த திருச்செந்தூரில் அந்த முருகனுக்கு பின்னாடி அஞ்சு லிங்க பஞ்சபூத லிங்கம் பின்னாடி இருக்குது. அது இப்போலாம் ரொம்ப உள்ள விட மாட்டேங்கிறாங்க பார்க்கறதுக்கு. அதே மாதிரி அந்த கடற்கரையில் இறைவனுக்கு படைக்கக்கூடிய உணவு திருப்பருச்சோறுன்னு ஒன்று, அது அந்த சுக்கு, அந்த நைட்டு இரவில் பார்த்தீங்கன்னா சுக்கு வெந்நீர் பால் தான் வைப்பாங்க முருகனுக்கு. அந்த திருப்பருப்புச்சோறு, அந்த சக்கரைச்சோறு, வடை எல்லாத்தையும் கொண்டு போய் இறைவனுக்கு படைச்சு அதை கடலில் கொண்டு போய் கரைச்சிருவாங்க. அதாவது கடலில் எவ்வளவு தான் கரைச்சாலும் அதனுடைய உப்புத்தன்மை மாறாது. ஆனால் அந்த கடலில் கரைக்கிறதுனால இறைவனுக்கு படைத்த உணவை அந்த கடலில் க கலப்பதினால் கரைப்பதினால் நாம் அந்த கடலில் நீராடும் பொழுது நம்மளுடைய பாவங்கள் கரைந்து போகும் என்ற ஒரு ஐதீக நம்பிக்கை இருக்கின்றது. அதில் சூரசம்காரம், ஆனால் அந்த த அதில் சூரசம்காரம் முடிஞ்ச பிறகு திருத்தணிக்கு போகிறார். ஆறு படை வீட்டில் அஞ்சு படை வீட்லேயும் எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு வேல் இருக்கும். ஆனால் திருத்தணியில் வேல் கிடையாது. அங்கே சூரசம்காரமும் கிடையாது. ஏன்னா கோபத்தை தணிப்பது. யாருக்கு கோபம் வருதோ இங்கே திருத்தணிக்கு போய் ஒரு தடவை போயிட்டு வந்துட்டால் கோபம் தணிஞ்சிரும். கோபம் தனியனும்ட்டே போகணும். எப்படி தனியாக வைக்கிறாருன்ட்டு போகக்கூடாது. கோபம் தனியன். மனிதனாக பிறந்தவனுக்கு தம் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை வரும் முன் அந்த வார்த்தைக்கு நான் முதலாளி, வந்து விட்டால் அந்த வார்த்தைக்கு எதிரில் இருப்பவர் முதலாளி ஆயிடுவார். அதனால் வார்த்தை வரும்பொழுது இருபத்தி நாலு மணி நேரமும் குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய நாக்கு ஒரு நொடியில் வெளியே வரும்பொழுது கோபமாக வந்துடுது. அதை கட்டுப்படுத்துறதுக்கு தான் எம்பெருமான், அதுக்கு தான் சஷ்டி இருக்கிறது. அந்த சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டர் குதவும் செங்கதிர்வேலோன் பாதம் ரெண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினி, அதை சொல்லிகிட்டே இருக்கணும். யார் முப்பத்தாறு தடவை படிக்கிறாங்களோ அவங்களுக்கு நினச்ச காரியம் பூரா நடக்கும்.
அதுதான் அந்த முப்பத்தாறு ரூ கொண்டு அப்படின்னு அந்த கந்த சஷ்டி கவசத்திலே வரும்.
ஆ முப்பத்தாறு கொண்டு அதுலேயே வரும். அது எல்லாருமே படிப்பாங்க. முப்பத்தாறுன்னு படிக்கமா, அதாவது முப்பத்தாறு தடவை படிக்கணும்னாலும் படிச்சிருக்கேன். எனக்கு உண்மையிலேயே நடந்திருக்கு, நல்ல விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. முப்பத்தாறு தடவை சஷ்டி படிச்சிருக்கேன்.
அது ஒரே நாள்ல முப்பத்தாறு தடவை படிக்கணுமா, அல்ல முப்பத்தாறு தடவை படிக்கும் போது அது நடந்துருமா?
உங்களுக்கு பலன் எப்படி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். மத்தியானம் சாப்பிடணும்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு சமைக்க ஆரம்பித்தா தான் ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணி கிடைக்கும். அதை நம்ம மூணு நாளாக சமைச்சோம்னா சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. அதனால் காலையில் எந்திரிச்சு ஆறு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு சூரிய பகவானை பார்த்து விண்ணை பார்த்து மண்ணை தொட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு படிக்க ஆரம்பித்தோம்னா ஒரு ஃபைவ் ஹவர்ஸில் முடிச்சிடலாம். அதான் அந்த அளவுக்கு நம்ம படித்தாதான் வந்து நம்ம ஒரு பாஸ் பண்ணணும்னு நினச்சாவோ, ஒரு நல்ல மணாளன், நல்ல மனைவி கிடைக்கணும், நல்ல வீடு மனை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னு வைங்களேன், அது கண்டிப்பாக ஈடேறும். அதாவது உள்ளம் உருகி அந்த சஷ்டியை வந்து படிக்கும் பொழுது அந்த காலையில் ஒரு ஆறு மணிக்கு எந்திரிச்சு ப படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா முப்பத்தாறு தடவை வீட்டில் உட்காந்தே படிக்கலாம், தப்பு இல்லை. தேவைப்பட்டால் தண்ணி கூட குடிச்சிக்கலாம். ஒரு பன்னெண்டு மணிக்குள்ள முடிச்சிடலாம். அப்படி முடிக்கும் பொழுது நீங்கள் எதை நினச்சி என்ன நினச்சி படிச்சிங்களோ அது கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும், அதில் மாற்றமே இல்லை. இன்னொரு அனுபவம் என்னென்னா, அந்த சஷ்டி அந்த குன்றக்குடி, அந்த எல்லா ஊர்லேயும் குன்று இருக்கும் இடமெல்லாம் வந்து அந்த சூரசம்காரம் நடக்கும். அந்த குன்றக்குடியில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு தடவை அங்கே சூரசம்காரம் பார்க்க இரவு போயிட்டுருக்கேன். அப்போ பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஒரு அம்மா, அவருடைய குழந்தை வந்து பத்து வயசு. அப்போ அந்த பையன் என்ன பண்ணான், அந்த சேவல் இதெல்லாம் உள்ள சண்டை போடும் இல்லையா, அந்த சூரசம்காரம் நடந்துட்டு இருக்கும், அந்த சிங்கமுகன் தலையோட ஆட்டுமுகன் தலையோட அந்த இது நடந்துட்டு இருக்கும். அந்த பையன் உள்ளே போயிட்டான். நான் என்ன சொன்னேன், அந்த பையனை பிடிங்கம்மா, சின்ன பையனாக இருக்கான், அந்த கூட்டத்தில் போய் ஏதாவது விட்டுறவன். இல்லை இல்லை அவன் பேச மாட்டான், பத்து வருஷமாக பேசலை, இந்த சூரசம்காரம் நான் பத்து வருஷமாக sashti viratham இருந்து சூரசம்காரம் பார்த்து மறுநாள் திருக்கல்யாணம் பார்த்தேன், அந்த பார்த்த பலனாக இன்றைக்கி அவன் பேச ஆரம்பிச்சிட்டான், இப்போ பாருங்க அரோகரா அரோகரான்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படியே புல்லரிச்சு போயிருச்சு. அதனால் அதை அவனை வந்து முருகன் பார்த்துக்குவார், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை.
சொல்லும் போதே புல்லரிக்குது.
ஆமாம் அப்படின்னு அந்த அம்மா அப்படியே சொன்னிச்சு. நான் நிற்கும் பொழுதே அவனை முருகன் பார்த்துக்குவார், அதனால் அவன் பத்திரமா வந்துடும். அவன் வந்து முருகனுடைய குழந்தை, பத்து வருஷமாக பேசாமல் இருந்தவன் எந்த மருத்துவ வசதி எதுவுமே பண்ணாமல், மூலிகை மருந்து மருத்துவ மருந்து எதுவுமே செய்யாமல் முருகனை மட்டும் நம்பியதால் இன்று அவன் பேசுகிறான். அப்போ அப்படி இருக்கும் பொழுது நாமளும் இன்னைக்கு கேட்டிங்கல்ல முப்பத்தாறு தடவை சஷ்டி, இப்போ முப்பத்தாறு தடவை ஒரு நாளில் நம்ம படித்தோம்னா எப்படி இருக்கும்? விரதமாக இருந்து படித்தோம்னா நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள், நீங்கள் நாளைக்கே காசிக்கு போனாலும் போயிடலாம் இல்லையா, எந்த ஊருக்கு போகிறதுனாலும் போயிடலாம். அதாவது அவர் மாற்றுவார் என்பது விதியை மாற்றக்கூடியவர் முருகன் ஒரு ஆள் மட்டும்தான் விதியை மாற்ற முடியும். இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்ல நினைக்கிறேன். அதாவது எப்படின்னா, இந்த உலக இருளை நீக்கக்கூடியவர் சூரியன், அக இருளை நீக்கக்கூடியவர் நீலமயில் ஏறி வரக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமான். ஒரு சின்ன ஒரு குட்டி கதை. அதில் என்னென்னா, ஒரு காடு, மைசூர்னு வச்சுங்களேன், ஒரு மிகப்பெரிய காட்டில் வந்து ஒருத்தன் வேலை பா பார்த்துட்டு இருக்கான். தினந்தோறும் மரத்தை வெட்டி அதை விறகாக்கி அதை கரியாக்கி வித்துட்டு வருவான். அந்த நாட்டு மன்னன் பார்க்கும் பொழுது, இவனை பார்க்கும் பொழுது, என்னடா இவன் ரொம்ப தோல் வயிறும் முதுகும் ஒன்றா ஒட்டி இருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருக்கான், இவனை எப்படியாவது ஒரு கோடீஸ்வரனை ஆக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அப்போ அவனை கூப்பிட்டு நான் உன்னை வந்து கோடீஸ்வரனை ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்போ ஐயா என்ன உனக்கு, எனக்கு வருமானம் இதுதான் வருது, எனக்கு ஆறு பெண் குழந்தைகள், நாலு பையங்க, என் மனைவி ஒன்று, நான் ஒன்று, மொத்தம் பன்னெண்டு பேர், ஒரு ரூபா தான் எனக்கு தினந்தோறும் வருமானம் வருது, அதில் அரை வயிறு கஞ்சி தான் நான் குடிக்கிறேன். இதில் என் பொண்டாட்டிக்கு வந்து து துணிமணி சேலையெல்லாம் கிடையாது, என் குழந்தைகளுக்கு சட்ட துணி கிடையாது, இப்படி தான் என்னுடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறார் அவர். அப்படி சொல்லும் பொழுது, இல்லைப்பா நான் அவனை வந்து எப்படியாவது பணக்காரனை ஆக்கிறேன், எனக்கு பக்கத்தில் வந்து சந்தன வனக்காடு, வனம் என்றால் மிகப்பெரிய காடு, அந்த வனக்காடை நீ எடுத்துக்க, எடுத்துட்டு நீ பணக்காரனா வா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்துடுறாரு. ஒரு ஏழையை பணக்காரனாக்கிய சந்தோஷம் அவருக்கு வந்துருச்சு. சரி, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு திரும்ப போறார். திரும்ப போய் அவன் எப்படி இருப்பான், எப்படி பணக்காரனாக இருப்பான், மாட மாளிகைகள் இருப்பான், பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் பீகாம்பரம் நல்ல பட்டு துணிகள் எல்லாமே வாங்கி கொடுத்துருப்பான், குழந்தைகளுக்கெல்லாம் சட்டத்துணி வாங்கியிருப்பான், இப்போ வந்து நல்ல அரிசி சோறு எல்லாமே சாப்பிடுவான், காய்கறிலாம் சாப்பிடுவான்ட்டு வந்து பார்க்கும்பொழுது மீண்டும் அதே நிலையிலே இருந்தான். என்னப்பா அதே மாதிரி இருக்கியே? ஐயா நீங்கள் கொடுத்த சந்தன கடனை எல்லாத்தையும் மறுபடி விறகா வெட்டினேன், விறகா வெட்டி கறியாக்குனேன், கறியாக்கி விற்றேன், அதுலேயும் ஒரு ரூபா தான் கிடச்சிச்சு அப்படின்னா. இவனுக்கு ஏன்டா அவனுக்கு சொன்னமேன்ட்டு, இப்போ ஒரே ஒரு மரம் தான் இருக்குது, ஆயிரக்கணக்கான மரம் இருந்த இடத்துல ஒரே ஒரு மரம் தான் இப்போ இருக்குது.
அடே உன்னை வந்து விறகு வெட்ட தான் சொன்னேன், கரியாக்க சொல்லலை. அதனால் நீ வந்து கறி இந்த ஒரு மரத்தை மட்டும் வெட்டி விறகா விற்றீன்னா உனக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அதை வெட்டி விற்றுருக்கான் ஆயிரம் ரூபாய். அப்போ தான் அவன் வருந்தி இருக்கான். ஆக இவ்வளவு மரத்தையும் நம்ம கரியாக்கி மரத்தையும் நம்ம கரியாக்கிட்டோம், ஒழுங்காக விற்று கரியாக்காமல் இருந்திருந்தால் நமக்கு வந்து பணம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இப்பொழுது ஆண்டவன் முருகன் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஆன்மா, அந்த ஏழை என்பது அவனுடைய ஆன்மா, அவனுடைய உடம்பு சந்தன காடு, அவனுடைய பிராணவாயு சந்தன மரம், மன்னன் என்பவன் ஆண்டவன். அந்த ஆன்மாவுக்கு ஒரு சந்தன காடை கொடுத்து பிராணவாயு என்ற சந்தன மரத்தை கொடுக்குறான். அந்த சந் நம்மளுடைய பிராணவாயு ஒவ்வொரு நாளும் பஜனை, பக்தி, பிராணாயம் என்பதை நம்ம பூஜை செஞ்சுட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த விறகு எரிக்கிற மாதிரி இந்த பிராணவாயு, நம்மளுடைய பிராணவாயு மனிதனிலிருந்து வெளியே வரக்கூடிய மூச்சு எதிலிருந்து போகுது? சீட்டாட்டத்திலையும் குதிராட்டத்திலையும் மது மாது இதுகளில் நம்ம செலவழிச்சிட்டு இருக்கோம். ஆக அந்த சந்தன மரம் போன்ற அந்த சந்தன பிராண வாயுவை நாம் இறைவனுக்காகவும் மற்றவர்களுக்காகவும் செலவழித்தால் நம்மளுடைய வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்கும். கரியாக்கி நம்ம கரியாக்கிட்டு தானே இருக்கோம். நம்ம ஒவ்வொரு மூச்சு எப்படி போயிட்டு இருக்கு, நல்ல சிந்தனையோட போகலை அப்படிங்கிறது தான். ஆக ச நம்மளுடைய மூச்சு கரியாக போகாமல் சந்தன மரமாக வெளியேறினால் நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளை சுற்றியுடைய வாழ்க்கையும் சுபிட்சமாக இருக்கும் என்பதுதான் முருகப்பெருமானுடைய அருள். இது
ஒரு கடலோரத்துல குன்றுதோறும் இருக்கும் குமரன் எப்படி திருச்செந்தூருக்கு வந்தார் அப்படிங்கிறத என்னோட கேள்வி.
திருச்செந்தூருங்கிறது வந்து அந்த அது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் சூரசம்ஹாரம் நடந்த இடமே அங்கே தான். சிக்கல்ல வேல் வாங்கிட்டு வந்தார். நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரத்தில் இருக்கு. நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி கடல் மட்டத்திலிருந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி தூரத்தில் இருக்கு. குன்றுதோர் ஆடல் நீங்கள் கேட்குற கேள்வி, அதாவது குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகன். இன்னொன்று கூட சொல்லுவாங்க, ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஆந்திராவில் இப்போ திருப்பதி இருக்குது பார்த்தீங்களா, வெங்கடாஜலபதி, அது வந்து முருகன் தான், முருகன் தான்.
முருகன் தான் ஆ அப்படின்னு சொல்லுவாங்க.
அருணகிரிநாதர் அழகாக பாடுவார், பெருமானேன்னு தான் பாடுவார். அந்த திருப்புகழில் சொல்லுவார், இரு வினை அஞ்ச மலவகை மங்க இருபினி மங்க மயிலேறி, அந்த பாடல் அழகாக சொல்லிட்டு வர்றாரு. கடைசியாக முடிக்கும் பொழுது பெருமான் அப்படிம்பாரு. ஏன்னா முருகன் தான் இங்கே காட்சி தந்திருக்காரு. அது திரும்ப திரும்ப தான் மாறி வந்திருக்கு. இந்த திருச்செந்தூரில் நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ஏன் அங்கே குன்றில் இல்லாமல் இருக்காரு அப்படின்ட்டு. sashti viratham இருக்கணும், ஆறு நாள் விரதமாக இருக்கணும், சாப்பிடாம இருக்கணும், துளசி தண்ணி தான் குடிக்கணும், கொஞ்சம் பசி இருக்கும் பச்சரிசி சோறு சாப்பிடலாம். தினம் குன்றில் ஏறி ஏறி போயிட்டு வந்தா சஷ்டி இருக்க முடியுமா? சஷ்டி இருக்கிறவங்க பூரா எங்கே இருக்காங்க? திருச்செந்தூரில் தான் இருக்காங்க. இதுக்காண்டியே முருகப்பெருமான் தரைத்தளத்தில் இருந்து சஷ்டிக்காகவே மக்களுக்காக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இப்போ குன்றில் போய் பண்ணுவாங்க சஷ்டி, பழனியில் போய் சாயங்காலம் இறக்கி விட்டுருவாங்க கீழே. ஆனால் திருச்செந்தூரில் அப்படி இல்லை, கடற்கரை சுற்றி விடுதி கிடுதி எல்லாத்துலேயும் பிரகாரத்தில் அத்தனையிலையும் இருந்து sashti viratham இருக்கலாம். முருகன் மக்களுடைய அவங்களுடைய நோய் வந்துடக்கூடாது, அவங்க சிரமப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டியே சஷ்டி இருக்கிறதுக்காண்டி இந்த விரதத்தை இருக்கிற அனுஷ்டிக்கணும் அப்படின்ட்டு. அதனால தான் திருச்செந்தூர் எனக்கு தெரிஞ்ச விளக்கம் இது. ஏன்னா குன்றில் மேலே ஏறி போயிட்டு வந்தாவே பசி எடுக்க ஆரம்பிச்சிடும், அப்புறம் விரதம் இருக்க முடியாது. அப்போ எப்படி முருகனை உள்ளே இருத்தி கொண்டு வர்றது? அதனால தான் அது திருச்செந்தூரில் sashti viratham இருக்காங்க. அங்கே தான் சூரபத்மனை சம்காரம் செய்தார்.
இந்த பயம் விலகணும்னா முருகப்பெருமானை எப்படி வழிபடணும்?
அதாவது யாமிருக்க பயம் ஏன், ஒரே வார்த்தை, யாம் இருக்க பயமே என்ன, நம்மளுடைய உள்ளத்தில் முருகன் இருந்தால் நமக்கு பயம் இல்லை அப்படிங்கிறது தான்.
ஒரு வார்த்தையில சொல்லிட்டீங்க.
யாருமே உள்ளத்தில் வந்து முருகனை கொண்டு வந்து வைக்கிறது இல்லை, அதனால் பயந்துட்டே இருக்காங்க. அதாவது எவ்வளோ பெரிய தானம் வந்து சிறந்ததில்லை, நிதானம் மட்டும்தான் சிறந்தது. எவ்வளவுக்கு எவ்வளோ நிதானமாக இருக்கிறோமோ, அதாவது தனிமையில் வந்து ஒரு தனி அறையில் இருந்து இறைவனை முருகப்பெருமானை வேண்டும் பொழுது அந்த வானத்திலிருந்து முருகப்பெருமான் நல்ல நறுமணமிக்க மலர்களை நம்மளுடைய கபலத்தில் தூவானோம். இது நம்ம அந்த இறைவனை வேண்டக்கூடிய வரம் வானத்தின் வழி வாயில் அல்ல, வானமே நமக்கு புனிதமாக அமைகிறது என்பதுதான். தனிமையில இருந்து பாருங்க, நம்மளுடைய சிந்தனையெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். தனிமை என்பது மிக அற்புதமான ஒரு மௌனம் என்பது எல்லாவற்றுக்கும் ஒரு எவ்வளவு பெரிய பயத்தையும் அது என்ன பண்ணிடும், போக்க வச்சிரும். யாம் இருக்க பயன் என்பது அந்த முருகப்பெருமானுடைய அந்த திருமுகத்தை, அந்த திருவடியை நம்மளுடைய உள்ளத்தில் கொண்டு வந்து நீங்கள் நிறுத்தினால் நீங்களே முருகனாக மாறிவிடுவீர்கள். அப்ப உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கே பயம் இல்லாம போயிடும். பயம்னா என்ன? தப்பு செஞ்சவங்களுக்கு இல்லை, நல்ல விஷயங்களுக்கு பயப்பட வேண்டிய தேவை இல்லை அப்படிங்கிறது தான். அப்ப அது யாம் இருக்க பயமே அப்படிங்கிறது முருகன் என்ன சொல்றாரு, என்னை நீ உள்ளத்தில் நிறுத்தி வைத்திருந்தால் நான் உனக்கு எப்பொழுதும் வேல் போல துணையாக இருப்பேன். எந்த விஷயம் நீங்க செய்யும் பொழுது ஒரு நோட்டை எடுத்து எழுதும் பொழுது எப்படி ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிறோமோ, நமச்சிவாயம் வாழ்கை என்று ஆரம்பிக்கிறோமோ, திருச்செந்தூர் முருகன் துணை, குன்றக்குடி முருகன் துணை என்று எழுதி ஆரம்பிக்கிறோமோ, எழுதுகிற பேப்பர்லேயே பாஸ் ஆகிட்டு போயிடலாம். சிந்தனை தான் முக்கியம். படிக்கலைன்னா கூட முருகன் பாயிண்ட்டை கொடுத்துருவார். ஆனால் அதை மனசில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். யாம் இருக்க பயன்கிறது அதுதான். நமக்கு விதியை மாற்றக்கூடியவர் முருகன் மட்டும்தான். நம்ம விழுக போனால் கூட ஒருத்தன் கையை பிடிச்சி தூக்கிடுவான். இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது எனக்கு ஒரே ஒரு விஷயம் தோணுது. இப்போ அந்த ஜல்லி ஏற்றிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, வண்டியில் ஜல்லி ஏற்றிட்டு போகிறாங்க, நிறைய ஜல்லி கொண்டு போவாங்க. அந்த ஜல்லி விழு, அந்த ஒவ்வொரு ஜல்லி கீழே விழுந்துட்டே போகும் ரோட்டில். ஒன்று யார்கிட்ட தலையிலையாவது வண்டியில் போகிறவன் தலையில் விழுகும். ஒன்றரை கோடி ரூபாய்க்கு பென்ஸ் கார் வாங்கியிருப்பான், அவனுடைய கண்ணாடியிலையும் விழுகும். அதே கல் கீழே விழுந்த கல்லை எடுத்து ஒருத்தன் மாங்காய் அடிக்கிறதுக்காண்டி அடிப்பான், மாங்காயும் விழுகும், அடுத்தவனுடைய தோட்டத்தில் மண்டையில் போயும் விழுகும். அதே விழுந்த கல்லை வீட்டில் எடுத்துகிட்டு வந்து மஞ்சள் உரசி முகத்துக்கும் தேய்ப்பாங்க. ஆக அந்த கல் வந்து ஒன்று தான், ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அது மாறுது. ஒருத்தருக்கு தலையில் விழுகுது, ஒருத்தருக்கு கார் மேலே விழுகுது, ஒருத்தருக்கு மாங்காய் மேலே விழுகுது. அப்போ நம்ம அந்த கல் வந்து விழுகக்கூடாது அப்படின்னு அந்த ஓட்டுறவன் நினச்சிருந்தானா அதுக்கு அழகாக தார்ப்பாயெல்லாம் போட்டு எல்லாம் பத்திரமா கொண்டு போவான்ல. கொண்டு போனால் யாருக்கும் பாதகம் இல்லை இல்லை. இதுதான் யாம் இருக்க பயமே. நாம் ஒழுங்காக இருந்தால் நமக்கு பயம் இல்லை. ஒழுங்காக இருந்தால், ஏன்னா இப்போ அவனும் திட்டுவான், தலையில் விழுந்தவனும் திட்டுவான், கார் கண்ணாடியை உடைச்சவனும் திட்டுவான், மாங்காய் நம்ம தோட்டத்தில் எரிஞ்சவனும் அவனும் திட்டுவான். ஆனால் மஞ்சள் உரசி பூசிக்கிற பெண்கள் மட்டும் திட்ட மாட்டாங்க, இது நல்ல கல் அப்படின்னு நினைப்பாங்க.
Hola! Vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only.
ஒரு ஆள் சொல்கிறதாவது புண்ணியம் கிடைக்கும்.
G T Holidays.
ஆக நம்ம ஒழுக்கமாக நாம் இருக்கிறது ஒழுக்கமாக சரியாக இருந்து விட்டால் நமக்கு பயம் இல்லை.
அதாவது சஷ்டியிலிருந்து தொடங்கி முருகன் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரைக்குமே வந்து பல விஷயங்களை வந்து இன்னைக்கு நம்ம இந்த காணொளியில பேசியிருக்கிறோம். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் உங்களுக்கும் இந்த நேர்காணலை பேச வச்ச இந்த பிரபஞ்சத்துக்கும் ரொம்பவே நன்றி.
கரம் கூப்பி வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம். சிவாய திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
Hola! Vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only. G T Holidays.